இதுதான் ஃபஸ்ட்டு தடவை கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்கும்னு இருக்காங்க, எல்லாம் சொல்லுவாங்க நல்லா இருக்கும்னு இருக்காங்க.
ஆ.
குழந்தைக்காக கேட்டுட்டு வந்திருக்கோம்.
ஆ.
இது வரைக்கும் மொதல் வந்தவங்க எல்லாருக்கும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கோம், எல்லாருக்கும் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு தடவை இப்போ தான் வந்திருக்கோம்.
சரி, சந்தோஷம்.
நாங்கள் கன்னிவாடி குடும்ப வீட்டிலேருந்து கசனம்பட்டி வழியாக கன்னிவாடி குடும்ப வீட்டிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்கம்மா.
கருப்பண்ணசாமி இதை சொன்னதுனால அவங்கள கேட்டு ஐயா கிட்ட ஒரு வரம் வாங்கி போகலான்ட்டு வந்திருக்கோம்.
ஆ, சரிங்கம்மா. வந்தவங்க எல்லாரும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா எப்படி?
எல்லாம் நடந்திருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ, சரி.
அதை கண்டு நாங்கள் இப்போ வந்தோம்.
ஆ, ரைட். ரொம்ப சந்தோஷம்.
வந்து செட்டிநாயக்கம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் செட்டிநாயக்கம்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அதாவது வந்து வீடு கட்டணுன்றதுக்காக வேண்டுதலுக்காக வந்தோம். எங்கள் ரிலேஷன் சொல்லி நான் இங்கே வந்தேன். ஒரு மாதம், இது ரெண்டாவது மாதம், ரெண்டாவது அமாவாசைக்கு நான் வந்திருக்கேன். கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கான ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கான ஒரு வழி கிடச்சிருக்கு.
ஆ.
சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்தது.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
அம்மா வீட்டு பக்கம். என் பையனுக்கு 4 வருஷம் ஆச்சு குழந்த இல்லாமல் இருக்குது. ஒருத்தர் சொன்னாங்க இங்கே நல்லது பார்க்குறாங்க, அதனால் வந்திருக்கிறேன். எனக்கு சந்தோஷம். வந்த காரியம் வெற்றியாகும்.
சந்தோஷம். ஆ, சரி.
சின்னம்மா பக்கம் மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கேன். ஒரே ஒரு மூணு மூணு காம்பில் பால், ஒரே ஒரு காம்பில் பால் வரும். அதுக்காக இப்போ இந்த தடவை தான் வந்திருக்கேன். இது வரைக்கும் வந்ததே இல்லை.
ஆ. எப்படி தெரியும் இங்க இருக்கிறது எல்லா விஷயங்களும்?
சொன்னாங்க அதனால் வந்தேன்.
ஆ, ரைட், ரைட், ரைட். ஆ, சரி, சந்தோஷம். வாங்க. சாமிய வேண்டிக்கங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி.